பொதுமக்களின் பார்வையிலே நீதித்துறை. பொதுமக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க? இப்பெல்லாம் சமீபத்தில் நிறைய நாட்கள் நம்ம பார்த்தோம்னா நீதித்துறை மீதான தாக்குதல்கள் வந்து அதிகரித்து கொண்டே தான் செல்கிறது. எப்படி பொதுமக்கள் வந்து நிறைய பேசுகிறாங்க. இப்போ வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு வீடியோவில் பேசியிருந்தார். ஒரு நீதிபதியோட இந்த கரூர் சம்பவத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி வந்து அந்த கரூர் சம்பவத்துக்கான முதல் வழக்கு அவர்கிட்ட வந்தது. அவர் விசாரிக்கிறாரு. அதை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. அதன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து விசாரணை வந்து உத்தரவாகிறது. ரைட், இது இப்படி இருக்குது. அப்போது ஒரு பெண்மணி வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டு அந்த குறிப்பிட்ட இந்த நீதிபதியோட ஃபோட்டோவை அதில் போடுறாரு. போட்டுட்டு விமர்சனங்கள், பல வகையான விமர்சனங்கள். நீங்கள் நீதிபதியாக வந்தது மக்களுக்காகத்தான், மக்களுக்கு நல்லது செய்யத்தான், அது இப்படி ஆச்சா போச்சா என்று பல்வேறு வகையான அலிகேஷன்ஸ் வந்து ஒரு நீதிபதியின் மீது வைப்பது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் வந்து அல்ல. சரி, ரைட். இதை போன்று வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் நம்ம வந்து சமீப நாட்களில் பார்த்தோம்னா நீதிபதிகள் மீது வந்து காலணியை எடுத்து வீசுகின்றது. மகாராஷ்டிராவில் ஒன்று பார்த்தோம், சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கே சென்னையிலேயே நிறைய சம்பவங்கள் வந்து செருப்பை தூக்கி ஜட்ஜஸ் மேலே அடிக்கிறது. அதாவது பொதுமக்கள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள், நீதிமன்றத்துக்கு வருபவர்கள். இது வந்து ஒரு ஆரோக்கியமான போக்கே அல்ல. இதை வந்து கண்டித்து நிறைய ரேலிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. எப்படி அதை வந்து கண்டெம்டு ஒன் இல்லையா, அதை கண்டிக்க தகுந்த ஒன்று அப்படின்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நீதித்துறையின் மீது வந்து மக்கள் வைத்திருக்கக்கூடிய அவநம்பிக்கையை மிக தெளிவாக காட்டுகிறது. சரி, ரைட்டு. இதுக்கெல்லாம் என்னங்க காரணம்? இதை போன்றுலாம் வந்து ஒரு அவமதிப்பு வருகிறது, மக்கள் மத்தியில் வந்து ஒரு அவநம்பிக்கை வருகிறது. இதை போன்று வந்து அவநம்பிக்கைகளுக்கு என்னென்ன காரணம்? சமீபத்திய நடவடிக்கைகள் வந்து நம்ம வந்து ஒன்றொன்றா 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 பார்ப்போம். இப்போ தப்பு வந்து யார் மேலே இருக்கிறது? நீதிபதிகள் மேலே இருக்கிறதா, அல்லது வழக்காடிகள் மேல் இருக்கிறதா, அல்லது வந்து வழக்கறிஞர்கள் மேல் இருக்கிறதா? இப்படிலாம் வந்து பல்வேறு வகையிலலாம் இதெல்லாம் பிரித்து பார்க்க வேண்டியதே கிடையாதுங்க. ஒவ்வொருவரும் தனது பொறுப்புணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். ரைட். இப்போ நீதிபதி விமர்சிப்பது சரியா தவறா அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நீதிபதி அளித்த தீர்ப்பைத்தான் நீங்கள் விமர்சிக்கலாமே தவிர அரசியலமைப்பு சட்டத்தின்படி தன்னுடைய கடமையை ஆட்டுகின்ற ஒரு நீதிபதியை வந்து நீங்கள் வந்து விமர்சிக்கவே கூடாது. இதுல மிக தெளிவாக இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த அனுமானம், பிரசம்ஷன் அப்படின்னு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அது ஒரு வழக்கறிஞருக்கான அனுமானம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு வழக்கறிஞரும் கஷ்டப்பட்டு ஒரு வழக்கை உருவாக்கி நடத்துகின்றவர் அந்த வழக்குக்கு துரோகம் செய்ய மாட்டார் என்கின்ற ஒரு அனுமானம் உண்டு. அதே போல எந்த ஒரு நீதிபதியும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தனது அரசியலமைப்பு சட்டப்படியான கடமையை செய்யும் பொழுது அந்த கடமையைத்தான் முன்னிறுத்தி செய்வாரே ஒழிய தன்னுடைய சுய விருப்பு வெறுப்பை செலுத்தி செய்ய மாட்டார் என்பது அனுமானம். தவறுகள் இங்கொன்றும் அங்கொன்றும் இருக்கலாம். இல்லை சொல்ல, டெல்லியில பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டு 100 கோடி ரூபாய் பணங்கள் இருந்ததா சொல்றாங்க. அவர் மேல வந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வராங்க. ஸோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறது என்பதற்காக ஒட்டுமொத்த நீதித்துறையோ அல்லது ஒட்டுமொத்த நீதிபதிகளையோ அல்லது நல்ல வழக்கறிஞர்கள், வழக்கு நடத்தக்கூடிய மிக அருமையான வழக்கறிஞர்கள், திறமையான வழக்கறிஞர்கள், நேர்மையான வழக்கறிஞர்கள். நேர்மையான எப்படி எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்களிடம் கூட அல்லது எதிர்த்தரப்பு வழக்காடிகளிடம் கூட பேச மறுக்கும் வழக்கறிஞர்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அவ்வளவு கண்ணியத்துடன் எதிர்த்தரப்பு கிட்ட நம்ம ஏதாவது காம்ப்ரமைஸ் பேசிட்டா கூட நம்ம கிளைண்ட் தப்பா நினைச்சிருவான்னு பேசாத வழக்கறிஞர்களும் சென்னையில் இருக்கிறார்கள்.
வழக்குக்காக உயிரையே கொடுத்து நிறைய பாருங்க அட்வொகேட்ஸ்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துருக்கும். ஏன்னா இவன் எப்போ பார்த்தாலும் அந்த பதட்டத்திலேயே சிந்திச்சு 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 கடைசியில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ல போய் முடியும். லக்கு இருந்தால் போயிடுவான், லக்கு இருந்தால் கப்பழிச்சு வந்துடுவான், லக்கெல்லாம் போயிடுவான். ஏன்னா அவனுடைய சிந்தனைகளை வந்து வழக்கறிஞர் தொழிலே இருக்கும். இதே போலத்தான் வழக்கறிஞராக இருந்து நீதிபதியாக வருகின்ற ஒருவருடைய சிந்தனை எப்படி இருக்கும். அதான் நீங்கள் எக்ஸாம்பிள் பார்க்குறீங்களா, கௌரவம் படம்லாம் பார்க்குறீங்களா? ஸோ அதை போலத்தான் ஏதாவது அந்த சமுதாயத்துக்கு செய்யணும். ஏன்னா அவ்வளவு சமுதாயத்தில் வரக்கூடிய அவ்வளவு அடக்குமுறைகள். ஏன் ஒரு நீதிபதி ஆவதற்கு முன்பு வழக்கறிஞராக இருக்கிறாரு, சரி ரைட்டு, ப்ரொமோஷனில் வர கூட சமுதாயத்தில் ஒரு மனிதனாகத்தானே வாழ்கிறார்கள். அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த சில கொடுமைகள்லாம் அவர் வந்து அனுபவிக்காமல் நேரடியாக வந்துடுவாரா? அது அத்தனையும் அவர் அனுபவித்து, அத்தனையும் அவர் சந்தித்து, அத்தனையும் அவர் தெரிந்து, அதோடைய இம்பாக்ட் அத்தனையுமே வந்து அந்த பின்விளைவுகள், அதோடைய பாதிப்புகள் எல்லாமே அந்த நீதிபதியாக வழக்கறிஞராக வந்து வந்தாலும் சரி, அல்லது நேரடியாக நீதிபதியாக வந்தாலும் சரி, அந்த உணர்வுகளோடு தான் இருக்கும். அப்போ சட்டத்தின்படி வந்து அவங்களுக்கு ஒரு பதவி வந்து வந்து அமரும் பொழுது தன்னுடைய கடமையை செவ்வனே செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு வெறி மட்டும்தான் இருக்கும். காவல்துறை அதிகாரி கடமையை மீறும் பொழுது மிக வேகமாக கண்டிக்கிறாங்க. எதுக்காக கண்டிக்கிறாங்க? இது சட்டப்படி செய்ய வேண்டிய கடமை. ஸோ சட்டத்தின்பால் பட்டுத்தான் வந்து பெரும்பான்மையான நீதிபதிகளை வந்து இந்த பதவிக்கு வருபவர்களும் சரி, நல்ல வழக்கறிஞர்களும் சரி, சட்டத்திற்கு உட்பட்டு அதை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு பேஷன், ஒரு வெறி, இது செய்யணும் அப்படின்னு, இதுதான் நம்முடைய கடமை அப்படின்னு நினைச்சுதான் உள்ள வராங்க. ஆனால் எங்கோ ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குதுன்றதுக்காக ஒரு நீதிபதியோட போட்டோவை ஒரு வீடியோல போட்டு மிக மிக கேவலமாக பேசுறது வந்து அது நீதிமன்ற அவமதிப்பு தான். அது வந்து வேற எப்படியும் சொல்ல முடியாது. ஒன்று. இரண்டாவதா நம்ம பார்க்குறோம், அதாவது ஏன் வந்து இதை போன்று வந்து மக்கள் மத்தியில் வந்து அவமதிப்பு நடக்கிறது அப்படின்னா, எவ்வளவோ வழக்குகளுக்கு வந்து நீதிமன்றங்கள் வந்து சுவமோட்டம், அதாவது தன்னிச்சையாக வழக்கில் எடுக்கிறது, ரைட். இப்போ இதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணமாக சொல்லணும்னா அவர் பேர் என்ன, பொன்முடி. அந்த பொன்முடி வழக்கு, பொன்முடி எதிர்க்க டேபிளில் பார்த்தாலும் அசிங்கமாக திட்டிடுவேன், அது ஒரு விஷயம். ஆனால் அவர் பேசிய அந்த பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, பட்டை போட்டா இப்படி, நாமம் போட்டா இப்படின்னு. இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்து சமுதாய மக்கள். எங்க அப்பா எனக்கு பிள்ளையார கும்பிடணும், ஈஸ்வரனை கும்பிடணும், பெருமாளை கும்பிடணும்னு கற்றுக் கொடுத்தாரு. அந்த நம்பிக்கையை வந்து ஒருத்தன் வந்து அவமானப்படுத்துறான் ஒண்ணு, சரியா? அதே போல முஸ்லீம் சகோதரர்களாகட்டும், கிறிஸ்துவ சகோதரர்களாகட்டும், அவர்களுடைய அப்பாக்கள் இப்படித்தான் நீ வந்து தொழுகை செய்ய வேண்டும், ஒரு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு அப்பா ஒரு குழந்தைக்கு இப்படித்தான் நீ வந்து இயேசுநாதரை கும்பிடணும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கறது வந்து வழி வழியாக வரக்கூடிய அவர்களுடைய வாழ்வியல் முறைகள். அந்த வாழ்வியல் முறைகளே வந்து ஒருத்தன் கொச்சைப்படுத்துறான். அதுக்கு வந்து 100-200 கம்ப்ளைண்ட் வந்து அங்கங்கே ஃபைல் பண்றாங்க. அத்தனை கம்ப்ளைண்ட்டும் பேசி முடிக்கப்படுகிறது. சரி, ரைட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுபமோட்டா வந்து ஹைகோர்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்க, ரைட்டு. இது ஒவ்வொரு நீதிபதியின் கை மாறி மாறி வருகிறதுனா அது ஒன்றும் பண்ண முடியாது. ரோல் காஸ்டர் ஒரு 100 நாட்களுக்கு தான் ஒரு நீதிபதி அமர்வார் என்றால் அடுத்த நீதிபதி வேற ஒரு இதுக்கு பெஞ்சுக்கு போயிடுவார். பார்த்தீங்கன்னா இங்கே வேற ஒரு நீதிபதி வர்றாரு. ஸோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக ஒரு ஒரு வழக்கையும் புரிந்து கொள்கின்றார்கள். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொன்முடி வழக்கே வந்து நீதிமன்றத்துக்கு வருகிறது. முதல்ல செய்தித்தாளில் பார்த்தபோது என்ன வந்து ஒரு நீதிபதி வந்தோடனே எத்தனை வழக்கு க்ளோஸ் ஆனாலும் உங்கள் வழக்கை நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் பேப்பரில் வருது. சரி, மக்கள் படிச்சோன்னா பரவாயில்ல, சட்டம் தன் கடமையை செய்கிறது அப்படின்னு ரொம்ப வேகமாக விவேகமாக ஸ்பீட் ஆயிட்டாங்க. திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நீதிபதி மாறும்போது பார்த்தீங்கன்னா இவர் 1972ல சொன்னதான் திரும்பி இங்கே பேசியிருக்காரு அப்படின்னு வந்து அட்டர்னி ஜெனரல் சொல்றாரு, கோர்ட்டில் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. அதனால இது வந்து நீங்கள் வந்து காங்கிரஸ் பில் எடுக்க தேவையில்லை, இது வந்து ஒரு கேஸ் போட தேவையில்லை, இந்த கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணணும்னு. இது வந்து நீங்கள் பப்ளிக் யாராவது நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் நடத்திக்கலாம். There is no any bar to initiate private complaint. நீங்கள் யாராவது புகார் கொடுத்து நடத்திங்க, நாங்கள் சுவமோட்டோ எடுத்த நடவடிக்கை வந்து நாங்களே க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அதாவது இதில் வந்து ரெண்டு வகையில் பார்க்கணும். அந்த நீதிபதி அளித்த தீர்ப்பை இங்கே எவ்வாறெல்லாம் மக்கள் வந்து விமர்சனம் செய்கிறார்கள், எதுக்கு நீங்களே வந்து சுவமோட்டோவா ஒரு வழக்கை எடுக்க வேண்டும், எதற்கு நீங்களே அதை வந்து நாங்களே க்ளோஸ் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு எதுக்கு க்ளோஸ் செய்யணும்? இது வந்து பொதுமக்கள் வைக்கக்கூடிய மிக பெரும்பான்மை மிக என்னது என்ன சொல்லுவாங்கன்னா மிக முக்கியமான கேள்வி. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து மக்கள் மனதில் வந்து ஒரு நீதிமன்றத்தினுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், இம்ப்ரெஷன் எல்லாமே கீழே இறங்கிடும். கோர்ட்டுக்கு சாதாரணமாகவே கோர்ட்டுக்கு பொதுமக்கள் வருவது குறைந்து விட்டது. எவன் அவ்வளோ சாமர்த்தியத்தில் கோர்ட்டுக்கு வரானா பாருங்க, ஃபினான்ஸ் கம்பெனி தான் வரான், கடன் கொடுத்தவன் தான் வரான், கடன் வாங்குறவன் ஏன் வரான், வேற வழியே இல்லைன்னா வரான், தப்பிக்க முடியுமா அப்படின்னு வரான். தவிர பொதுமக்கள் நீதிமன்றங்களை அணுகுவது விவாகரத்துக்காக மட்டும்தான் இன்று இருக்கிறதே தவிர ஒரு சொத்து சம்பந்தமாகவோ அல்லது வேறொரு பிரச்சனைக்கு அணுகுவது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, அந்த கேஸை வந்து கம்ப்ளைண்ட் க்ளோஸ் பண்ணும்போது பொதுமக்கள் ஏற்கனவே தினம் தினம் பத்திரிகை படிக்கிறான். அவன் ஒரு கேள்வி கேட்கறான், கஸ்தூரி பேசினாங்க சார், ஹேட் ஸ்பீச். நீங்க நடிகை கஸ்தூரி என்ன பேசினாங்க, ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை வந்து மன்னருக்கு சேவை செய்ய வந்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்களுக்கு பெயில் கொடுக்கல. அதுக்கான காரணம் சொல்லப்பட்டது என்னன்னா அவங்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்கல. அதற்கான காரணம் என்ன சொல்லப்பட்டது என்றால் அது ஹேட் ஸ்பீச் என்ற வரம்புக்குள் வருகிறது, அதனால அவங்களுக்கு கிடையாதுன்னாரு. இந்த பக்கம் ஆன் the other hand பார்த்தீங்கன்னா எஸ்வி சேகர் கேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் நிலுவையில் இருக்குது. 30 நாள் ஒரு ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணாரு பார்த்தீங்கன்னா பெண்களை பற்றி ஒரு தரக்குறைவான ஒரு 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 போட்டோ, ஒரு மெசேஜ் தான் வந்து அவர் ஃபார்வர்ட் பண்ணார். அவர் is not create, our create பண்ணல, அவர் ஃபார்வர்ட் பண்ணார். ஃபார்வர்ட் பண்ணதுக்கு அவர் மேல் வழக்கு பாய்ந்தது. அவர் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இருக்கிறாரு. சரி, ரைட்டு. இந்த அம்மா அவர் பேசினாரு, வேற ஒருத்தர் காந்தாராவ் என்பவர் பேசினாரு, அதைத்தான் நான் பேசினேன் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம வந்து ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு, ஹேட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணோம், அந்த அம்மாவுக்கு பெயில் கொடுக்கல, அந்த அம்மா ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தாங்க. ரைட்டு. ஆனால் இப்போ வந்து பொன்முடி வந்து இது மாதிரி பேசினார் இல்லையா, இது மேல வந்து பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டு வெளியே தனியார் வந்து வெளியில தனியாக காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட புகார் அனைத்தும் முடித்து வைக்கப்பட்டு உயர்நீதிமன்றம் வந்து சுவமோட்டோ ஒரு வழக்கை கையில் எடுக்கும் பொழுது அந்த வழக்கை வந்து நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணும்போது பொதுமக்கள் இதை பார்க்கின்ற பொதுமக்களுக்கு எப்படி இருக்கும், ஏன் இது மாதிரி வந்து ஒரு வந்தாலும் ஒரு மந்திரியா இருக்கிறான், இந்த மந்திரிக்கு அகைன்ஸ்டா வந்து நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் எடுக்கிறீங்க, அந்த கம்ப்ளைண்ட்டையே முடிக்காம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கிறேன்னா பொதுமக்களுக்கு வந்து இப்படி பொதுமக்கள் கேட்குற என்கிட்டயே ஒருத்தர் அசிங்கமாக கேட்டார், பொதுமக்களுக்கு வந்து நீதித்துறை மேலே எப்படி ஒரு நல்ல நம்பிக்கை வரும்? ஸோ நீதித்துறையுடைய அவமதிப்புக்கு இதை போன்ற சம்பவங்களும் ஒரு காரணமாகத்தான் அமைகிறது.